ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் சிமிர்னா ஜெபக்குழு ஊழியங்கள் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துதல்களை தெரிவிக்கிறேன். கர்த்தரின் சத்தம் என்ற இந்த நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே எனக்கு அதிக மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக ஒரு வார்த்தையை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதை எடுத்து நாம் வாசிப்போம். எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அது யூதா மனுஷரோடும் எருசலேமியரோடும் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், ஆண்டவர் அவர் தெரிந்து கொண்ட அவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு வார்த்தையை இங்கு சொல்லுகிறார். அது என்ன? நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள், உங்கள் தரிசு நிலங்களை பண்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள். விதைத்தலை பற்றி நாம் அதிகம் நமக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. காரணம், நம்முடைய கலாச்சாரத்தின் அடிப்படையிலே விவசாயம் ஒரு அடிப்படையான தொழில். நாம் யாவரும் அந்த ஒவ்வொரு நிலைகளையும் நன்கு அறிந்திருக்கிறோம். விவசாயத்திற்கு முன்பு அந்த நிலத்தை எப்படி ஆயத்தம் செய்வார்கள், அதை எப்படி பண்படுத்துவார்கள் என்றெல்லாம் நமக்கு தெரியும். விதைப்பு எப்படி இருக்கும், எத்தனை காலம் அந்த பயிர், அது ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு காலம் சூழ்நிலை இருக்கிறது, எத்தனை முறை அது பயிரிடப்படுகிறது, எவ்வளவு நாள் கழித்து அது அறுவடைக்கு தயாராகிறது என்றெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இங்கு அவர் சொல்லுகிற ஒன்று என்ன? நிலத்தை நீங்கள் பண்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு முன்னதாக முள்ளுகளுக்குள்ளே நீங்கள் விதையாதிருங்கள். நம்முடைய விதையை விதைக்கிற இடம் எப்படிப்பட்டது என்பதை நாம் நன்கு உணர்ந்தவர்களாக விதைக்க புறப்பட வேண்டியிருக்கிறது. இந்த முள் என்பதை பற்றி வேதாகமம் என்ன சொல்கிறது, அல்லது முள் என்றால் என்ன என்று வேதத்தின் அடிப்படையிலே நாம் சில வசனங்களை கொண்டு நாம் பார்த்தால் நலமாயிருக்கும். இங்கே அவர் சொல்லுகிறார், பிரேக் அப் your follow, அதாவது அந்த தரிசு நிலத்தை நீங்கள் பண்படுத்துங்கள் என்று சொல்கிறார். Do not sow among thorns, முள்ளுகளுக்குள்ளே நீங்கள் விதைக்க வேண்டாம் என்று சொல்கிறார். தரிசு நிலம் என்றால் எப்படிப்பட்டது? நம்முடைய பகுதியிலே சில நிலங்கள் விளையாதபடி, விளைச்சல் இல்லாதபடி முள் விளைந்து போயிருப்பதை பார்க்கிறோம். தரிசு நிலம், எதுவும் விளையாத, விளைய முடியாத நிலத்தை தரிசு நிலம் என்று சொல்கிறோம். தரிசு நிலம், அந்த நிலம் அந்த தகுதியை இழந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதையே தரிசு நிலம் என்று நாம் சொல்கிறோம். இந்த தரிசு நிலம் டார்மன் அல்லது இன்ஆக்டிவ் என்று நாம் அந்த வார்த்தைகளினாலே அழைக்கிறோம். தரிசு நிலத்திலே என்ன இருக்கும்? தரிசு நிலத்திலே நிறைய இருக்கும், ஆனால் உபயோகமான எதுவுமே அந்த இடத்திலே இருக்காது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நாம் பொதுவாக பார்க்கிற ஒரு காரியம் அது. நிறைய செடிகள் இருக்கும், ஆனால் எதுவுமே உபயோகமற்றதாக இருக்கும். உபயோகமானது எதுவுமே அந்த தரிசு நிலத்திலே இருக்காது. அதையும் தாண்டி உபயோகமானவைகள் அந்த இடத்திலே விளையவே விளையாது. அங்கே என்ன இருக்கும்? முள்ளும் புதரும் மாத்திரமே அந்த தரிசு நிலங்களிலே இருக்கும். தரிசு நிலம் முள் நிறைந்ததாக இருக்கிறது. ஆதியாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். மூன்றாவது அதிகாரத்திலே ஆண்டவர் ஆதியிலே ஆதாம் ஏவாளோடு பேசி அவர்களை ஆசீர்வாதமான அந்த இடத்திலே வைத்திருக்கிறார். ஆனால் அவர்களுடைய கீழ்ப்படியாமை நிமித்தம் அவர் அவர்களை வெளியே அனுப்புகிறார். அங்கு சொல்வதை பார்க்கலாம். மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். முள்ளும் குறுக்கும். அதுவரை முள் என்பது ஏதேன் தோட்டத்தில் இல்லை. முதல் முறையாக ஆதாம் ஏவாளினுடைய கீழ்ப்படியாமை நிமித்தமாக பூமியிலிருந்து முள்ளும் குறுக்கும் முளைப்பதை பார்க்கிறோம். அப்படி என்றால் முள் என்பது கீழ்ப்படியாமையின் பலனாக இருக்கிறது. இந்த முள்ளுகளுக்குள்ளே விதை விதைத்தால் எப்படி விளைச்சல் கிடைக்கும்? முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள் என்று வசனம் நம்மை சொல்கிறது. இயேசு கிறிஸ்து நிறைய உவமைகளோடு மக்களிடம் பேசுகிறார். மத்தேயு பதிமூன்று ஏழாவது வசனம், அங்கு அவர் அந்த விதைக்கிறவனுடைய உவமையை பற்றி வரிசையாக சொல்லுகிறார். இப்படியே நிறைய உவமைகளை அவர் சொல்லுகிறார். முள்ளுள்ள இடங்களிலே வளர்கிறது. ஏழாவது வசனம், அந்த விதை முள்ளுள்ள இடங்களிலே விழுந்தது, முள் அதை நெருக்கி போட்டது என்று நாம் பார்க்கிறோம். முள்ளுகளுக்குள்ளே விதைப்பதாலே என்ன நடக்கிறது? அந்த விதை எழும்ப முடியாதபடி முள் அந்த விதையை நெருக்கி போடுகிறதை பார்க்கிறோம். முள் என்பது கீழ்ப்படியாமையின் பலன், சாபத்தின் அடையாளம் என்று பார்க்கிறோம். இந்த முள் விதையை வளர முடியாதபடி, விதை தன் பலனை தர முடியாதபடி அதை நெருக்கி போடுகிறது என்று இங்கு நாம் வாசிக்கிறோம். அது என்ன சொல்லுகிறது? It will choke அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். It will choke the seed, our desires choke out. அப்படி என்றால் என்ன? நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய ஆசைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய தேவைகள், பிரச்சனைகள் என்று நிறைய காரியங்களை யோசித்து கொண்டிருக்கிறோம். இது ஆண்டவருடைய சாயல் என்கிற விதையை நம்மிலிருந்து முளைத்து எழும்ப முடியாதபடி அதை நெருக்கி போடுவதை பார்க்கிறோம். விதை முளைப்பதற்கு ஏற்றபடி அந்த நிலம் தயாராய் இருக்க வேண்டும். விதை என்பது என்ன? பல நேரங்களிலே இந்த விதையை வார்த்தை என்று நாம் ஒப்பிடுகிறோம். வசனம் விதைக்கப்படுகிறது, அதை சரியான இடத்திலே விதைக்கப்படும் போது அது பலனை தருகிறது என்று பார்க்கிறோம். கடின இருதயம் உடையவர்கள் அல்லது மனதிற்குள்ளே ஏராளமான எண்ணங்களும் பிரச்சனைகளும் தேவைகளும் அல்லது சிக்கல்களும் இப்படியே யோசித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த விதை உள்ளே போடப்பட்டாலும் அது விதையை நெருக்குகிறதாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள் என்று வசனம் சொல்கிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் நான்கு பத்தொன்பது. இவர்களே முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள். யார் அவர்கள்? முந்தின வசனத்தை பார்த்தால் வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். இங்கு வசனம் தன் பலனை தர முடியாதபடி இவர்களுக்குள்ளே இத்தனை விஷயங்கள் ஆக்கிரமித்திருப்பதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை ஒரு இடத்திலே வரும்போது அது தன் பலனை தர வேண்டும். அது பலனை தர முடியாதபடி அந்த இடம் தரிசு நிலமாயிருந்து அல்லது முள்ளை பிறப்பித்திருக்குமானால் அது வசனத்தையே நெருக்கி போடுகிறதா இருக்கிறது. முள் என்பது இங்கு எதோடு ஒப்பிடப்படுகிறது என்று பார்க்கிறோம். உலகத்தின் மயக்கம், உலகத்தின் கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம் அல்லது இந்த உலக காரியங்களை பற்றி உண்டாகிற இச்சைகள், இது எல்லாம் வசனத்தை நெருக்கி போடுகிறது. பல நேரங்களிலே நிறைய முயற்சிகளை செய்கிறோம். வாழ்க்கையிலே நாம் முன்னேற்றம் அடைவதற்காக நிறைய யுக்திகளை கையாள்கிறோம், நிறைய எஃபர்ட்ஸ் எடுக்கிறோம், நிறைய ட்ரை பண்ணுறோம். ஆனால் அவைகள் பலன் தருவதில்லை. ஏன்? பண்படுத்தப்படாத இடத்திலே நாம் விதைகளை விதைக்கிறோம். எதையும் செய்வதற்கு முன்பாக அதை ஆயத்தப்படுத்திட, அது பலன் தரும்படி அதிலே உள்ள சாபங்கள் முள்ளும் குறுக்கும் அப்புறப்படுத்தப்பட்ட நிலத்திலே நாம் நம்முடைய விதைகளை விதைக்கும் போது அது நூறும் ஆயிரமுமாக பலன் தர நிச்சயமாக ஆண்டவர் கிருபை செய்வார். அடுத்தது இது என்ன செய்கிறது? அவருடைய சாயலை, இயேசு கிறிஸ்துவின் சாயலை பிரதிபலிப்பதே நம்மேல் விழுந்த கடமை. ஆனால் ஆண்டவரின் சாயலை பிரதிபலிக்க விடாதபடி இந்த முள்ளும் குறுக்கும் நமக்குள்ளே அது அந்த வசனத்தை நெருக்கி போடுகிறதை பார்க்கிறோம். இது என்ன செய்கிறது? The expression of Christ in our lives. அவரை வெளிப்படுத்துகிற அந்த வெளிப்பாட்டை காட்ட முடியாதபடி இந்த காரியங்கள் மூடி போடுகிறதை பார்க்கிறோம். இன்று நம்முடைய இருதயங்களிலே எப்படிப்பட்ட காரியங்கள் நிறைந்திருக்கிறது? மேலே மார்க்கு நான்கு பத்தொன்பது பதினெட்டிலே சொல்லப்பட்டதை போல உலக கவலைகள், பெருமைகள், இச்சைகளோடு நிறைந்திருக்கிறோமா? அது முள்ளும் குறுக்குமானவைகள், அவைகளை நீக்கி போடுங்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. ஆண்டவர் இதை யாருக்கு சொல்லுகிறார்? தீர்க்கதரிசி மூலமாக யூதாவுக்கும் எருசலேமில் உள்ளவர்களுக்கும் இதை சொல்லுகிறார். என் ஜனமே கேள், நீ உன்னை பண்படுத்திக்கொள். உனக்குள்ளே காரியங்கள் நடக்க வேண்டுமா? உனக்குள்ளே பலன் ஏற்பட வேண்டுமா? உன்னை பண்படுத்து. இன்று ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவர், எனக்கு ஏன் இன்னும் இது நடக்கலை, எனக்கு ஏன் இது கிடைக்கல, என்னால் ஏன் முடியலை, இப்படி நிறைய கேள்விகளோடு இருக்கலாம். நன்கு நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வார்த்தை நம்மை ஆராய்ந்து பார்க்க அழைக்கிறது. அது என்ன? என்னுடைய நிலம் பண்படுத்தப்பட்டிருக்கிறதா அல்லது தரிசாய் கிடக்கிறதா? தரிசு நிலத்திலே பலனேதும் கிடைக்காதே, தரிசு நிலத்திலே இருப்பது ஒன்றும் பலன் தராத பொருளாயிற்றே. என்னுடைய இருதயம் பண்படுத்தப்பட்டிருக்கிறதா? அங்கு உள்ள வார்த்தைகளை பார்ப்போம். எரேமியாவிலே நாம் வாசித்தது, உங்கள் தரிசு நிலங்களை பண்படுத்துங்கள் என்று பார்க்கிறோம். ஓசியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் எடுத்துக்கொள்வோம். ஓசியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் பத்தாவது அதிகாரம், அதிலே பனிரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவு கொத்ததாய் அறுப்பு அறுங்கள், உங்கள் தரிசு நிலங்களை பண்படுத்துங்கள் என்று சொல்கிறார். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது. நமக்கு தரப்பட்டிருக்கிற இந்த நாட்களிலே அவரை தேடும்படி, நீதிக்கென்று விதை விதைக்கும்படி, தயவுக்கு ஒத்ததாக அறுப்பு அறுக்கும்படி முதலாவது பண்படுத்த வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பல நேரங்களிலே நம்முடைய கற்பனைகளும் ஆசைகளும் அறுவடையை பார்த்திருக்கிறது. என்று அறுவடை செய்வேன், என்று பலன் கிடைக்கும், எப்பொழுது இதை அறுவடை செய்வேன்? அறுவடை சரி, நீ விதை விதைத்தாயா? சரி, நான் விதை விதைக்க போறேன். விதைக்கு முன்பாக உன்னுடைய நிலத்தை நீ பண்படுத்தினாயா? அன்பானவர்களே, உங்களுடைய இருதயங்களை ஆராய்ந்து பாருங்கள். எது நிரப்பி இருக்கிறது? எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நீதிக்கேற்ப அறுவடை செய்யும்படி நான் எனக்குள்ளே நல்ல நிலத்தை பயிரிட்டு எடுக்கும்படி அதை பண்படுத்த ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். அந்த வார்த்தையை பாருங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். அவரவர் அவரவர் நிலத்திற்கு பொறுப்பு. போகிற வருகிற வ வழிகளிலே இருக்கிற வயல்களை நாம் போய் பண்படுத்த முடியாது. ஏன்? அது இன்னொருவருக்கு சொந்தம்.
நம்முடைய வாழ்க்கையிலே இந்த அறுவடையை பெற்றுக்கொள்ள நாமே நம்மை பண்படுத்த அழைக்கப்படுகிறோம். பண்படுத்தும் போது நிலத்திற்கு வலி உண்டாகும். நாம் பார்த்திருக்கிறோம், அந்த கூர்மையான பற்கொலை ஒத்த அந்த எந்திரத்தை கொண்டுதான் நிலத்தை பண்படுத்துவார்கள். நிலம் அது கீறப்படும். நிலம் பண்படுத்தப்படும் போது அது உள்ளே இருந்து வெளியே அது புரண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். அப்சைட் டவுன் என்று சொல்லுகிறோம். புரட்டி எடுக்கப்படும் மண். என்னுடைய நிலையை ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். நீங்கள் பண்படுத்தப்படும்படி ஒப்புக்கொடுங்கள். பிறகு விதைத்து பாருங்கள், அந்த விதையிலே பலன்கள் உண்டாயிருக்கும், அறுவடை மிகுதியாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பண்படுத்த முடியாதபடி நம்மிலே என்ன தடைகள் இருக்கிறது? ஒருவேளை என்னுடைய சொந்த வாழ்க்கை பற்றி மாத்திரம் இந்த வசனம் பேசுவதாக இல்லை. நீங்கள் எங்கோ போய் எதையோ விதைக்க முயற்சி செய்கிறீர்கள், எங்கோ தொழில் செய்ய நினைக்கிறீர்கள், எங்கோ பணி செய்ய நினைக்கிறீர்கள், எங்கோ ஊழியம் செய்ய நினைக்கிறீர்கள். முதலாவது அந்த இடத்தை பண்படுத்த ஆண்டவர் உங்களை நினைவூட்டுகிறார். அந்த இடத்தின் காரியங்களை சரி செய்யுங்கள். அது விதைத்தலுக்கு தயாராக இருக்கிறதா என்று பாருங்கள். பிறகு நீங்கள் அறுவடையை எதிர்பார்க்கலாம். அன்பானவர்களே, தரிசு நிலத்தில் விதைக்க வேண்டாம். காரணம், முள் அதை நெருக்கி போடுகிறதா இருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை பலமுறை கேட்டிருக்கிறேன், ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லையே. காரணம் என்ன? எனக்குள்ளே முள் அதை நெருக்கி போடுகிறது. என்னால் ஆண்டவருடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்தவே முடியவில்லையே. காரணம் என்ன? எனக்குள் இருக்கிற முள் அந்த விதைகளை, இயேசு கிறிஸ்துவின் சாயல் என்கிற விதைகளை நெருக்கி போடுகிறதா இருக்கிறது. ஆண்டவரே, இன்று என்னை மாற்றும் என்று சொல்லி நம்மை ஒப்பு கொடுப்போமா? அவர் வல்லமை உள்ளவர். நம்முடைய நிலங்களை பண்படுத்தி விதைப்புக்கு தயாராக்கி தர அவர் இரக்கமுள்ளவராகிறார். ஆண்டவரே, என்னுடைய நிலத்தை பண்படுத்தி தாரும் என்று சொல்லி கேட்போமா? என்னுடைய தொழில் சார்ந்த இடங்களை சீராக்கி தாரும், அந்த சூழலை சரி செய்து தாரும் என்று சொல்லி கேட்போமா? என்னுடைய பணி செய்கிற இடத்தை, அந்த சூழலை பண்படுத்தி தாரும் என்று சொல்லி கேட்போமா? இதை பார்த்து கொண்டிருக்கிற யாரோ ஒருவர் விளைச்சல் இல்லை, விளைச்சல் இல்லை என்று கலங்குவதை பார்க்கிறோம். எந்த விதை விதைத்தாலும் பலனில்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பதை ஆண்டவர் அறிகிறார், நம்மோடு பேசுகிறார். தரிசு நிலத்தில் விதைக்காதிருங்கள், அதை பண்படுத்துங்கள். முள்ளுகளுக்குள்ளே விதைக்காதிருங்கள், அதை நெருக்கி போடும். உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த உலக கவலைகளும் ஐஸ்வர்யமும் இச்சைகளும் வசனமாகிய விதையை நெருக்கி போடுகிறது. வேண்டாம், அவைகளை மாற்றிக்கொள்ளுவோம். என்னை பண்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்போம். ஜெபிப்போமா? கிருபையுள்ள ஆண்டவரே, முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள் என்ற ஆலோசனையை நீர் தருகிறீர். உமக்கு நன்றி. பல முறை நாங்களாக நிறைய காரியங்களை செய்ய முயற்சித்து பார்த்திருக்கிறோம். முயற்சித்து முயற்சித்து தோற்று போயிருக்கிறோம்.
யார் மேலே குறை? என் மேலே, சூழ்நிலைகள் மேலா, பிறர் மேலா தெரியாது. ஆனால் இன்று நாங்கள் கேட்கிறோம், அந்த இடம் தரிசு நிலமாய் இருக்கிறது. அங்கே முள் முளைக்கும். அந்த முள் விதையை விளையத செய்யாது, அதை நெருக்கி போடும். நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆண்டவரே, இதுவரை வீணாய் எங்கள் விதைகளை முள்ளுகளுக்குள்ளே விதைத்திருக்கிறோம். இனி பண்படுத்தப்பட்ட இடத்திலே விதைக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் இதயத்தை பண்படுத்துவீராக. எங்கள் வாழ்க்கையை, எங்கள் தொழில் செய்கிற இடங்களை, எங்கள் வியாபார ஸ்தலங்களை பண்படுத்தி தருவீராக. அதிலே விதைகளை சரியாய் விதைக்க, சரியாய் பலனை எடுக்க எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய ஒத்தாசையோடு நாங்கள் அறுவடைக்கு காத்திருக்கிறோம். நல்ல விளைச்சலை தாரும், பண்படுத்த எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.